வணக்கம். லூனாவும் எம்பரும் செய்கிற சாகசங்கள் பற்றிய தொடரில் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு கதை சொல்லிக்கிட்டே வரேன். இதுவரையிலும் 4 கதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது 5வது கதை. இந்த கதையில் லூனாவும் எம்பரும் சேர்ந்து ஒரு பெரிய சாகசத்தில் ஈடுபட்டாங்க. அந்த சாகசம் என்ன அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறேன். லூனாவும் எம்பரும் ஒரு நாள் கனவுகளை உருவாக்குகிறவர், அதாவது கனவுகளின் தேவதை, கனவுகளின் தேவதையோட இடத்துக்கு போனாங்க. அங்கே போனால் அது அங்கங்கே பாதி பாதியாக இருக்குது. நிறைய அவங்க பாதி செஞ்சுருக்கிறாங்க, பாதி செய்யாமல் இருக்குது. அங்கே நிறைய மர்மமான சாதனங்கள்லாம் இருக்குது. இந்த கனவு தேவதை என்ன செய்கிறாங்க, லூனாட்டையும் எம்பர்ட்டையும் ஒரு வரைபடத்தை கொடுத்தாங்க. வரைபடம்னா உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு மேப். அந்த மேப் எங்கே கொண்டு போகிற மேப்னா, எதுக்கான மேப்னா, கனவுகளோட தோட்டம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு வரும். இப்போ உங்களுக்கெல்லாம் கனவு வரும் தானே, அந்த கனவுகளை உருவாக்குற தோட்டத்திற்கு செல்லக்கூடிய மேப்பு தான் அது. அந்த மேப்பு அதில் இருக்க பாதைகள் எப்படி இருக்கும்னா, அப்படி வளைஞ்சு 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 போகிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த கனவுகளின் தேவதை சொன்னாங்க, இந்த பாதை யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பாதையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் இந்த கனவுகளின் தோட்டம் இருக்குல்ல, அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய மாயஜாலத்தை பராமரிக்கணும். அதுக்கான தூண்டுதல் உங்ககிட்ட இருக்குது, அதுக்கான ஆற்றல் உங்ககிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன். எனக்கு நீங்கள் அந்த தோட்டத்தோட சமநிலையை மீட்டெடுக்க நீங்கள் உதவி செய்வீங்களா அப்படின்னு அந்த கனவுகளின் தேவதை கேட்டுச்சு. லூனா உடனே அவளுக்கு உற்சாகமாயிடுச்சு, நம்ம ஒரு புதிய சாகசத்தில் ஈடுபட போகிறோம் அப்படின்ட்டு. சரி, நாங்கள் உடனே உங்களுக்கு உதவுறோம் அப்படின்னு சொல்லி லூனா சொன்னான். சொல்லிட்டு அந்த மேப்பை எடுத்துட்டு அவள் அப்படியே போக ஆரம்பித்தாங்க. அந்த மேப் காட்டுற பாதையிலே, அந்த வரைபடம் காட்டுற பாதையிலே போனாங்க. அப்படி போகும்போது என்னாச்சுன்னா, மூடுபனி மற்றும் நிழலாலான நிறைய உயிரினங்கள் அவங்களுக்கு எதிர சுற்றி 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 வந்தது. அதையெல்லாம் எதிர்கொண்டு துரத்தி விட்டுட்டு அவங்க 2 பேரும் போனாங்க. அது கூட சண்டை போட்டு துரத்தி பாடுபட்டு கடைசியாக ஒரு வழி அதுகளெல்லாம் விரட்டி விட்டுட்டு அந்த பாதை வழியாக போனாங்க. அப்படி போகிற வழியில் நிறைய ஒரு மிஸ்டீரியஸ் பூக்கள், அதாவது மர்மமான பூக்கள் பூத்திருந்தது. அந்த பூவோட நறுமணத்தை நம்ம சுவாசிச்சோன்னா நமக்கு அப்படியே மயக்கம் வந்துடும். ஆனால் அவ்வளோ ஒரு கஷ்டமான தோட்டத்து நடுவில் லூனாவும் எம்பர் என்ன பண்ணாங்க, அவங்க மூச்சையெல்லாம் அடக்கிக்கிட்டாங்க. சுவாசிச்சா தானே வரும்னு சொல்லி மூச்செல்லாம் அடக்கிட்டு அது வழியாக பயணித்து அப்படியே போயிட்டாங்க. அப்படி போய் கடைசியில் தோட்டத்துக்கு போனாங்க. அந்த தோட்டத்துக்கு போனால் அந்த கனவுகளின் தோட்டம் அங்கங்கே சிதறி கிடக்குது. அந்த கனவுகளை நெய்வதற்கான தறி இருந்தது. அது அப்படியே அங்கங்கே சிக்கலாகி கிடக்குது. இந்த கனவு தேவதை எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க தலை வெள்ளி மற்றும் தங்க நூல்களால் இருக்கும். அவங்க தலை அவங்க என்ன பண்ணாங்க, தோட்டத்துக்கு வந்துட்டீங்களா? நான் உங்களுக்காக தான் காத்திருந்தேன். இந்த கனவுகளோட நூல்கள்லாம் சிக்கலாயிருச்சு. எனக்கு இதை மீண்டும் ஒன்று போல் ஆக்குவதற்கு நீங்கள் உதவி செய்வீங்களா அப்படின்னாங்க. உடனே என்ன பண்ணால் எம்பர் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு அந்த கனவுகளை நெய்வதற்கான தறியோட நூல் இருக்குல்ல, அந்த நூலெல்லாம் அதை சரி பண்ண ஆரம்பிச்சு. உங்களுக்கு தறின்னா தெரியுமா? நூல் நெய்வாங்க, ஆடைகள் நெய்வாங்க. ஆடை நெய்கிறதுக்கு தறியில் வந்து நூல் குறுக்கும் நெடுக்குமா போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி இங்கே கனவுகளை இந்த கனவு தேவதை நெய்து அனுப்பும். அந்த கனவு தான் ஒவ்வொருத்தருக்கும் தோன்றும். நைட்டு தூங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கனவு வருவதற்கு அந்த கனவு தேவதை தான் காரணம். அதனுடைய தறியை யாரோ ஒரு மாயாஜாலக்காரன் வந்து உடச்சி போட்டான். இப்போ அதை இவங்க சரி பண்ணுறாங்க. இப்போ எம்பர் அதை சரி பண்ணுது. சரி, இது சரி பண்ணுற வேலை நடக்கும்போது லூனா என்ன பண்ணா, ஒரு அழகான பாடல் பாடினா. அந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறா பாட பாட இவங்க ரெண்டு பேரும் வேலை பார்த்து எல்லாம் சரி பண்ண சரி பண்ண அந்த ஒவ்வொரு நூலும் அப்படியே கலர்ஃபுல்லாக அப்படியே ஒளிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த தோட்டம் இருக்குல்ல, கனவுகளின் தோட்டம், அது திரும்பவும் பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு. கனவுகளின் தேவதை என்ன பண்ணுச்சு, அவங்கள ரெண்டு பேரையும் வாழ்த்துச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என் தோட்டத்தோட சமநிலையை மீட்டு எடுத்துட்டீங்க. இதுக்கு பரிசாக நான் உங்களுக்கு வந்து ஒரு கனவு விதையை தர்றேன். இந்த விதையை நீங்கள் எங்கேயாவது ஒரு தோட்டத்தில் அழகான இடத்துல நட்டீங்கன்னா உங்கள் கனவுகள் அதில் பூவாக பூக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அந்த கனவு தேவதை அந்த கனவுகளுக்கான விதையை கொடுத்துச்சு. இந்த விதையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. லூனாவும் எம்பரும் அந்த கனவு விதையை வாங்கிட்டு தங்கள் வீட்டுக்கு புறப்பட்டாங்க. அந்த சின்ன அப்படியே ஒளிருது அந்த விதை வந்து, அதை சுமந்துக்கிட்டு வந்தாங்க. வரும்போதே அப்போ நினச்சாங்க, நம்முடைய அடுத்த சாகசம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தொடங்க போகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுது. அப்படியே சந்தோஷமாக வீட்டுக்கு புறப்பட்டு வந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.